யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ramanathan archchunaவுக்கு எதிராக சபாநாயகர் சில நடவடிக்கைகளை எடுப்பார் என்று அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த செய்தியாளர் மாநாட்டில் இதனை கூறியுள்ளார். சமீபத்திய நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் போது மனித உரிமைகள் வழக்கறிஞர் swastika அரலிங்கத்துக்கு எதிராக பாலியல் ரீதியான இழிவான கருத்தை வெளியிட்டதற்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படலாம் என்று அவர் கூறியுள்ளார். சபைத் தலைவர் bimal rathnayakகவும் நேற்று நாடாளுமன்றத்தில் archchunaவுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டதாக அவர் கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தில் கண்ணியத்தை பாதுகாக்கவும் நாடாளுமன்ற சிறப்புரிமைகளுக்கு பின்னால் உள்ள விடயங்களை கருத்தில் கொண்டும் இனவெறி அறிக்கைகளை வெளியிடுவதை தடுக்கவும் சபாநாயகர் சில நடவடிக்கைகளை எடுப்பார் என்றும் எதிர்பார்ப்பதாக நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் ramanathan archchuna மீது நடவடிக்கை எடுக்குமாறு சபாநாயகரிடம் சபைத் தலைவர் bimal rathnayake நேற்றைய தினம் கோரிக்கை விடுத்தார். சமீபத்திய நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் போது மனித உரிமை வழக்கறிஞர் ஒருவரை பாலியல் ரீதியாக இழிவான கருத்தை வெளியிட்டதற்காக நடவடிக்கை எடுக்குமாறு அவர் இந்த கோரிக்கையை நேற்றைய தினம் விடுத்திருந்தார். நிலையியற் கட்டளை 91ஐ மேற்கோள் காட்டி சபாநாயகரின் விருப்பத்திற்கு அமைய அவமானகரமான வார்த்தைகள் மற்றும் அவமதிப்புகளை கன்சார்ட்டிலிருந்து நீக்க முடியும் என்று bimal rathnayake மேலும் குறிப்பிட்டிருந்தார். swastika அரலிங்கத்துக்கு எதிரான கருத்து மிகவும் வன்முறையான பாலியல் ரீதியானது. என்னால் அதனை இங்கு முழுமையாக படிக்க முடியாது. ஆனால் இது நிலையியற் கட்டளைகளை மீறியுள்ளதாக தெளிவாக உள்ளது. இது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத விடயமாகும். அதற்கான நிலையியற் கட்டளையை நடைமுறைப்படுத்த அல்லது அந்த நாடாளுமன்ற உறுப்பினரின் நடத்தைக்கு எதிராக தகுந்த நடவடிக்கை எடுக்க சபாநாயகரை நான் வலியுறுத்துகின்றேன் என்று bimal rathnayake மேலும் தெரிவித்திருந்தார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.